விஜய் சார் வந்து அப்படி ஆக்ரோஷமா பேசி நான் பார்த்ததே இல்லை. அப்படி கையை தூக்கி இப்படி பண்ணி ஆவேசமா பேசும்போது ஒரு அரசியல் தலைவன் உருவாக்கிட்டாரு. இந்த அரசியல் தலைவனுக்காக தான் நம்ம ஆசைப்பட்டோம். ஆனா அதை நேற்று வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்ஃபில் பண்ணாரு. ஒரு என்ன சொல்றது, எல்லோருக்குமே ஒரு எனர்ஜி கொடுத்துட்டாரு. அதை விட அவர் சொன்னதுதான், இனிமே இருக்கு பாரு, நான் வரேன் பாரு, இறங்குறேன் பாரு, பண்றேன் பாரு சொல்லும்போது நான் சொன்னேன், களம் வந்து சூடு பிடிச்சிச்சுன்னு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியல்ல கலக்கு கலக்கு கலக்குனாரு. பத்து வருடங்கள் வந்து அன்டிஃபீட்டபிள் சிஎம்மா இருந்தாரு. அது பிறகு பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உருவாக்குனதே விஜயகாந்த் அவர்கள் தான். ரஜினி சார் வருவார் வருவார்னு எதிர்பார்த்தாங்க, ஆனா வரல. இவரு ஐம்பது வயசுலேயே வந்துட்டாரு. அடுத்த ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு வந்து அவரால் வந்து அரசியல் களத்துல மிக பெருசா ஒரு பெரிய மூமெண்ட்டை கொண்டு வர முடியும்.
அவரே வரல, இவர் எப்படி வரப்போறாரு, உடனே இது ரஜினியை தான் சொன்னார் அப்படின்னு ஒண்ணு. இன்னொரு இடத்துல வந்துட்டு நான் என்ன மார்க்கெட் இல்லாம ரிட்டையர்ட் ஆன டைம்ல வரணும் போது உடனே கமல் சார் கிட்ட போய் இதை ஒரு கேள்வியாவே அதுக்குள்ள யாரோ ஒருத்தர் வச்சிருக்கு.
எனக்கு போடாத தபாலுக்கு நான் எதுக்கு பதில் சொல்லணும்னாரு. அதாவது அந்த போஸ்ட் எனக்கு போடல, அப்படி எதுக்கு நான் பதில் சொல்லணும்னாரு பாருங்க. அங்கதான் கமல் சார் நிக்கிறாரு. கமல் சார் அப்படி இல்லையே, கமல் சார் அங்க உச்சத்துல தான் இருக்காரு. அவரு இன்னொரையும் பயங்கரமா சம்பளங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவர் வந்து மார்க்கெட் போயிட்டு வந்து அரசியலுக்கு வரல. அவருக்கு அரசியல் வந்து பிடிச்சிருக்கு, அது அரசியல் களத்துல வரணும்னு ஆசைப்பட்டாரு. அதுக்கான ஒரு மூவ்மெண்ட் அவர் பண்ணிட்டு இருக்காரு. ரஜினி சாரை பொறுத்தவரையும் ஒரு மெச்சூர்டா ஒரு இடத்துல டிசைட் பண்ணாரு, என் ஹெல்த் எனக்கு கோஆப்ரேட் பண்ணல, இந்த நேரத்துல நான் அரசியல் வரப்போறது இல்லைனாரு. அதனால அவர் ரஜினி சாரை சொன்னாரு, கமல் சாரை சொன்னார்ன்றதுலாம் எனக்கு உடன்பாடு இல்லை.
வந்து விஜய் சார் பாலிடிக்ஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு படத்துக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்கும்.
சினிமா போய் தொட்டோம்னா நம்மளுக்கு அரசியலுக்கு பிரச்சனை வரும் தெரியும். அதுவும் பர்டிகுலரா எலெக்ஷன் வரப்போற அந்த பீரியட்ல போய் சினிமா தொடக்கூட மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது ஒண்ணுமே நடக்காது. என்னன்னா நாலு மாசம் எலெக்ஷன் வரப்போகுது. ஃப்ரெஷ்ஷா மெமரியில மக்கள் மத்தியில் இருக்கும். இந்த படத்துக்கு ஏதாவது ட்ரபிள் பண்ணாங்கன்னா அது ஃப்ரெஷ்ஷா மெமரியில மக்கள் மத்தியில் இருக்கும். அதை ஆட்டோமேட்டிக்கா அந்த பார்ட்டியை பாதிக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். எடப்பாடி அவர்களுக்கும் தெரியும், சிஎம் அவர்களுக்கும் தெரியும்.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது தயாரிப்பாளர்களின் மார்க்கண்டேயன் திரு தனஞ்சயன் அவர்கள். தொடர்ந்து சார், ஆரவாரமாக நேற்று ஒரு மாநாடு, எக்ஸ்ட்ரானரியான ஸ்பீச்.
வணக்கம்.
ஆல்மோஸ்ட் வந்துட்டு விஜய் சார்னுடைய the best speech மாதிரியான ஒரு நிலை ஒன்று இருந்தது இல்லையா சார்? நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க.
நான் பார்த்து பார்த்தேன் முப்பத்தஞ்சு நிமிஷம் பார்த்தேன் நான் நான் ஸ்டாப். அது வந்து அப்படியே ஒரு என்ஜாய் பண்ணி பார்த்தேன். இதுக்காக தானே ஆசைப்பட்டேன் ராஜ பாலகுமார மாதிரி நம்ம இதற்காக தான் ஆசைப்பட்டோம். எங்கே பார்த்தாலும் அவர் பேசும்போது ஒரு மூணு நிமிஷம் பேசுறாரு, அஞ்சு நிமிஷம் பேசுறாரு. இதுக்கா இவ்வளோ பெரிய கூட்டம், ஒரு பொதுக்குழு நடக்குது மூணு நிமிஷம் தான் பேசுறாரு, ஒரு போராட்டம் நடக்கும்போது அஞ்சு நிமிஷம் தான் பேசுறாரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு முப்பத்தி நாலு நிமிஷம் வந்து நான் ஸ்டாப் ஒரு எனர்ஜியோட ஒரு பயங்கரமான ஒரு ஆ என்ன சொல்றது உத்வேகத்தோட பேசினார் பார்த்தீங்களா. அங்கதான் நான் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக விஜய் சாரை பார்த்தேன். நான் வந்து ட்வீட்டே போட்டேன். நிறைய பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில் யாருமே போடலை, நீ மட்டும் போட்ட அப்படின்னு ஒரே கமெண்ட். எங்க ஒரு நல்லது பண்ணா கூட பாராட்டக்கூடாதா அப்படின்ற மாதிரி இருக்கு எனக்கு. ஏன்னா எனக்கு உண்மையிலே இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை தான் நான் ஆசைப்பட்டேன். ஒரு அரசியல் தலைவராக வரும்போது நம்ம வந்து ஒரு சீமான் சாரை பார்த்து ரசிக்கிறோம். அவர் எந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமா கர்ஜிக்கிறார்ல, அது அதை மீ மெட்டீரியலாக மாறுதான்றதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் எனக்கு அவருடைய ஸ்பீச் பிடிக்கும். அந்த கர்ஜிக்கிறது தான் ஒரு அரசியல் தலைவனுடைய இது. நம்ம விஜயகாந்த் சாரை பார்த்துருக்கோம், கலைஞரை அவர்களை பலமுறை பார்த்துருக்கோம். இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்களுக்கு வந்து ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்குது. அவர் ரொம்ப சொபிஸ்டிகேட்டடாக ஒன்று பேசுவார். நம்ம எப்பவுமே என்டர்டெயின் பண்ணி ஜாலியாக பார்த்தது வந்து உதய் சார் தான். உதய் சார் வந்து ஃபன்னாக ஒன்று பேசிடுவார். கர்ஜிக்கிற மாதிரி ஒருத்தர் பேசுவார் அப்படின்னு நான் இது பார்த்தேன். நான் விஜய் சார் வந்து அப்படி ஆக்ரோஷமாக பேசி நான் பார்த்ததே இல்லை. அப்படி கையை தூக்கி இப்படி பண்ணி ஆவேசமாக பேசும்போது ஒரு அரசியல் தலைவன் உருவாக்கிட்டாரு. இந்த அரசியல் தலைவனுக்காக தான் நம்ம ஆசைப்பட்டோம். இப்படி ஒரு இந்த அரசியலுக்கு அது தேவைப்படுது. அந்த ட்ரமாட்டிக்ஸ் அப்படின்வாங்க. அந்த ட்ரமாட்டிக்ஸோட அந்த உத்வேகத்தோட கான்ஃபிடன்ஸோட ஒருத்தர் பேசணும், கோர்வையாக பேசணும். முப்பத்தி நாலு நிமிஷம் பேசினாலும் கோர்வையாக பேசணும், படிக்கக்கூடாது. இதெல்லாம் நம்முடைய எதிர்பார்ப்புகள். ஆனால் அதை நேற்று வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்ஃபில் பண்ணாரு. ஒரு என்ன சொல்றது, எல்லோருக்குமே ஒரு எனர்ஜி கொடுத்துட்டாரு. அவங்களுடைய தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய எனர்ஜி, நம்ம தலைவர் வந்துட்டாரா அப்படின்னு. அதை விட அவர் சொன்னதுதான், இனிமே இருக்கு பாரு, நான் வரேன் பாரு, இறங்குறேன் பாரு, பண்றேன் பாரு சொல்லும்போது நான் சொன்னேன், களம் வந்து சூடு பிடிச்சிச்சுன்னு ட்வீட் போட்டேன். இப்போதான் சூடு பிடிக்குது. இதுவரையும் வந்து வருவாரா இல்லவா, ஆக்ஷன் ஆக்டிவா இருப்பாரா இல்லை வந்து ஒன்ஸ் இன் வைல் வருவாரா அப்படின்னும் போது நான் சிங்கண்டா, நான் எவரும் எல்லாத்துக்கும் வர முடியாது, நான் வந்து எப்போ தேவையோ அப்போதான் வருவேன் அப்படிலாம் சொல்லி எல்லாருக்கும் பதில் கொடுக்குறாரு. நான் பனையூர்லேயே உட்காந்துருக்கேன் சொல்லாத, எனக்கு தேவைப்படும் போது வந்து நிற்பேன் அப்படின்னு. ஸோ உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு நடிகர் அரசியல் தலைவராக வரக்கூடாதா அப்படின்றதுக்கும் பதிலும் கொடுத்திருந்தாரு. புத்திசாலியா இருக்க முடியாதுன்றதுக்கும் பதில் சொல்லி கொடுத்திருந்தாரு. Is really arrived as a leader. So leader to watch out for.
Sir, தவெக மாநாடு தவெக தொண்டர்கள் கொண்டாடினா பரவாயில்ல, தேமுதிக தொண்டர்கள் கொண்டாடுற அளவுக்கு அந்த ஸ்பீச் இருந்தது.
ஆமா, நல்லா பேசினார் அவர். விஜயகாந்த் சாரை பத்தி ரொம்ப பேசினார். அது விஜயகாந்த் சாரை பத்தி பேசினா ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் சொன்னாரு, இந்த சினிமாலேருந்து வந்து ஒரு ஒரு எப்படி மதுரை மண்ணிலிருந்து வந்த ஒரு விஜயகாந்த் எப்படி எல்லாம் இருந்தாரோ அந்த மாதிரி நான் இருப்பேன் அப்படின்னு அவர் வந்து அந்த நேரத்துல மெமரியா அவர் வந்து விஜயகாந்த் சார் பேரை பேசுறது ரொம்ப கரெக்டா இருந்தது. அது கோர்வையா வந்தது. இது வந்து மனப்பாடம் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் பேசல. அவர் கோர்வையா பேசும்போது விஜயகாந்த் சார் வந்து எம்ஜிஆர் அவர்களை பத்தி பேசினாரு. அடுத்ததா வந்து விஜயகாந்த் சார் இந்த மண், இந்த மதுரை மண்ணின் மைந்தன், அவரை வச்சு என்னுடைய எல்லாமே நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய இது. இன்ஃபேக்ட் நிறைய பேர் ரூமர் வந்து வர ஆரம்பிச்சிச்சு, இனிமேல் தாவைக்காவும் வந்து இதுவும் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய பார்ட்டியும் ஒன்னா சேர்ந்து தான் இந்த எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணுவாங்களாம் ரூமர் வர ஆரம்பிச்சிருச்சு. பட் அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் உண்மையிலேயே அவருக்கு இருக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய மரியாதை தெரிஞ்சது நம்மளுக்கு. எந்த அளவு வந்து விஜயகாந்த் சார் மேல இவர் மரியாதை வச்சிருக்காரு, அதை உணர்வுபூர்வமா வெளிப்படுத்தினார்ல, அங்கதான் வந்து விஜய் சார் ஸ்கோர் பண்ணாருன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். சார், அதான் குறிப்பா வந்துட்டு பொதுவா வந்து எம்ஜிஆர் அவர்களை பத்தி பேசும்போது வேற யாராவது நடிகர்களை பத்தி பேசலாம், ஆனா கரெக்டா வந்துட்டு எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜயகாந்த் தான் அப்படிங்கறத அந்த சொன்ன அந்த ஒரு பக்குவம் இருக்குல்ல, அது உண்மையிலேயே ஒரு எக்ஸ்ட்ரானரி ஜஸ்ட் இல்லை.
அரசியல் அவர் தவிர யாரும் வரல இல்லை. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியல்ல கலக்கு கலக்கு கலக்குனாரு. பத்து வருடங்கள் வந்து அன்டிஃபீட்டபிள் சிஎம்மா இருந்தாரு. அது பிறகு பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உருவாக்குனது விஜயகாந்த் அவர்கள் தான். ரஜினி சார் வருவார் வருவார்னு எதிர்பார்த்தாங்க, ஆனா வரல. ஆனா விஜயகாந்த் சார் வந்து அவருக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய என்ன சொல்றது ஆவேசமா அவர் பேசி மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி உருவாக்குனாரு. அவர் மிகப்பெரிய தலைவராக வர வேண்டியது அவர் ஹெல்த் ரீசன்னால தான் நிறைய ஸ்பாயில் ஆயிடுச்சு. அதாவது அவர் நினைச்ச ட்ரீம் எல்லாமே அச்சீவ் பண்ண முடியாத காரணமே அவர் ஹெல்த் தான். அது பீக் டைம்ல அவரோட ஹெல்த் ஸ்பாயில் ஆயிடுச்சு. இல்லைன்னா அவர் இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கும் இந்த அரசியல் களத்துல. அது கரெக்டா அந்த நேரத்துல அது பாதிக்கப்பட்டார்ல, அதை அவர் யூஸ் பண்றாரு. எம்ஜிஆர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் இருந்தாருன்னா இன்னொரு பத்து வருஷம் அவர் தான் சிஎம். அவர் வந்து எழுபது வயசுலேயே போயிட்டார். இல்லைன்னா இன்னும் எண்பது தொண்ணூறு வயசு அவர் வந்து அவ்வளோ தொழுவு ஒரு கமாண்டிங்கான ஒரு லீடராக எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். அந்த ஹெல்த் ரீசனால் தான் எம்ஜிஆர் அவர்களும் வந்து நம்மளை விட்டு போயிட்டாரு. அதே ஹெல்த் ரீசனால் தான் விஜயகாந்த் அவர்களும் போயிட்டாரு. இவர் ஐம்பது வயசுலேயே வந்துட்டாரு. அடுத்த ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு வந்து அவரால் வந்து அரசியல் களத்துல மிக பெருசா ஒரு ஒரே மூமெண்ட்டை கொண்டு வர முடியும். அதை வந்து கரெக்டாக விஜய் சார் யூஸ் பண்றான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். என்ன நான் வந்து என்ன பொறுத்தவரைக்கும் நேற்று அந்த முப்பத்தி நாலு நிமிஷம் பார்த்து முடிக்கும் போது நான் நினைச்ச ஒன்னே ஒன்று தான். இன்ஃபேக்ட் அவர் பேசிட்டு இருக்கும்போது லைவ்ல பார்த்துட்டே இருந்தேன். நடுவில் நடுவில் பார்த்துட்டே திரும்பி மீட்டிங் வந்துருச்சு, கால் வரும், நின்றுடும். ஆனால் நான் வந்து அது பிறகு மொத்தமாக பார்த்து முடிக்கும் போது சரி இன்னொரு தடவை திருப்பி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் உட்காந்து பார்த்துருந்தேன். அப்போ பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது, அவர் ரெஃபரன்ஸ் இல்லாமல் நான் ஸ்டாப்பாக பேசும்போது ஒரு அரசியல் தலைவனாக உருவானதை நான் பார்த்தேன். பக்கா அரசியல் தலைவனாக அவர் உருவாக்கியிருக்காரு. மிகப்பெரிய லெவலில் மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி உருவாக்கியிருக்காரு. டெஃபினட்டாக அப்படி தான் இருக்கணும். அரசியல் களம் அப்படி தான் இருக்கணும். இன்னைக்கு நம்ம ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இது பாருங்களேன், ஒரு பிஜேபி ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்குன்னா காங்கிரஸ் இப்போ இறங்கி, ராகுல் காந்தி இறங்கி ஒரு பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்காருல்ல. அதாவது ஓட் சோரின்றதை பத்தி எல்லாம் பேசுறாரு, தைரியமா இறங்கி பேசுறாரு, எலெக்ஷன் கமிஷன் எதிராக பேசுறாரு, பல போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப பீகார்ல போய் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஒரு அரசியல் களம் பரபரப்பா இருக்குல்ல. யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்கன்றது அரசியல்ல பல விஷயங்கள் இருக்கு. உங்க கட்டமைப்பு எப்படி இருக்கு, மக்களை வந்து கன்வெர்ட் பண்ண முடியுமா, மக்கள் உங்களை நம்புவாங்களா, நீங்க கொண்டு வர ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்பீலா இருக்கா, நீங்க கொடுக்குற பெனிஃபிட்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே நிறைய விஷயம் இருக்கு. அது எலெக்ஷன் ரிசல்ட், அது கடைசி. ஆனா அதுக்கு முன்னாடி நடக்கிற ப்ராசஸ் வந்து ஒரு ஒரு எலெக்ஷன் அப்படின்றதே வந்து ஒரு உத்வேகமா இருக்கணும், எனர்ஜியா இருக்கணும். சும்மா சைலண்டா மொக்கையா போயிடக்கூடாது. என்ன சொல்றது, பாக்ஸ் ஆஃபீஸ் இதுல வந்து காம்படிஷன் இல்லாம படங்கள் ஜெயிக்கிற மாதிரி வரக்கூடாது, காம்படிஷனோட ஜெயிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு இது நடக்கும்போது தான் உண்மையிலே டெமோக்ரஸின்னா என்ன நம்மளுக்கு தெரியும், மக்கள் எப்படி எல்லாம் டிசைட் பண்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த May April May two thousand twenty six is gonna be very exciting for Tamil Nadu மக்கள்.
டெஃபினட்டா டெஃபினட்டா டெஃபினட்டா.
ரொம்ப பெரிய எக்ஸைட்டிங்காக இருக்கும் பாருங்க. அதுக்கு ஏன்னா இப்போ இறங்கிட்டாரு அவர், இந்த ஆறு மாசம் எட்டு மாசம் நான் விட போறது இல்லைன்னு இறங்கியிருக்காருல்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் மீதி பார்ட்டியும் டிசைட் பண்ணுவாங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து அடிச்சு பயங்கரமா பேசிட்டாரு. சினிமால இருந்து வந்தவொடனே உடனே ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு அவருடைய எதிர்ப்பை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க அது பிறகு பார்க்க போறீங்க, அது எப்படி திமுக சைட்ல இருந்து எப்படி ரியாக்ஷன் வரப்போது தெரிய போறது. பிஜேபி அவர்களை வந்து பயங்கரமா இவர் தாக்கி பேசியிருக்காரு, அவங்க எப்படி ரியாக்ஷன் பண்ண போறாங்க. அப்போ நாலு முனை போட்டி, நாலு முனை அட்டாக் எல்லாம் இவர் இருக்க போது இல்லை, மூணு முனை மூணு அட்டாக் இருக்கும் பயங்கர ஸ்ட்ராங்கா. இன்னொரு தடவை நாம் தமிழர் கட்சியிலேருந்து சீமான் அவர்களும் அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஐந்து முனை அப்படின்னா ஐந்து முனை போட்டி, நாலு முனை அட்டாக்கு பார்ப்போம்.
ஆனா சார், பொதுவா வந்து விஜய் சார் பாலிடிக்ஸ்க்கு வரதுக்கு முன்னாடியே ஒரு படத்துக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்கும். பட் டைரக்டா பேர் சொல்லியே ஒரு ஒருத்தவங்களும் அட்டாக் பண்றாரு அப்படின்னும் போது அடுத்து ஒரு படம் இருக்கு.
சினிமாக்கெல்லாம் ஒண்ணுமே இருக்காது, இங்கே யாருமே அதை பண்ண மாட்டாங்க. இங்கே என்னன்னா அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் நல்ல மெச்சூரிட்டி இருக்கு. வெதர் ஸ்டாலின் ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை எடப்பாடி அவர்களும் சரி, பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு மெச்சூரிட்டி இருக்கும். சினிமா போய் தொட்டோம்னா நம்மளுக்கு அரசியலுக்கு பிரச்சனை வரும் தெரியும். அதுவும் பர்டிகுலராக எலெக்ஷன் வரப்போகிற அந்த பீரியட்ல போய் சினிமா தொடக்கூட மாட்டாங்க.
நீங்க என்ன பண்ணுவாங்க, கடைசி வரையும் வந்து அந்த ரிலீஸ்ன்றது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பயந்துட்டு இருப்பாங்க. டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தான் ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன்னா காம்படிஷன்ல ஒரு படம் வரப்போகுது அப்படின்னு வரும்போது ஸ்க்ரீன்ஸ் எப்படி அலோகேட் ஆகுது, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தான் பயமா இருக்கும். படத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. டிஸ்ட்ரிபியூட்டருக்கு என்னன்னா நம்மளுக்கு கரெக்டான தேட்டர் கிடைக்குமா, ஏன்னா கடைசி படம் இல்லை. இப்போ அடுத்த படத்துக்கு லுக்கிங் ஃபார்வர்டாக இல்லாத போது இந்த படம் தான் கடைசி படம் வரும்போது எக்ஸிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் டிசைட் பண்ணலாம்ல, நான் எப்படி அலோகேட் பண்றேன்னு. அது வந்து நீங்க அரசியலாக சொல்ல முடியாது. இல்லை சார் எனக்கு இந்த படத்தை நான் போட்டுக்கிறேன், இந்த படம் வேணாம், இந்த டேர்ம்ஸ் கொடுத்தா நான் போட்டுக்கிறேன்னு வாங்க. அப்போ அதை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் எப்படி ரிகவரி பண்றன்ற ஒரு பயம் போயிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு ஃபேர் காம்படிஷன் நீங்க எதிர்பார்க்க முடியாது.
இப்போ சர்க்கார் படத்துக்குலாம் வந்துட்டு ஒரு தரப்புல வந்துட்டு ஏடிஎம்கேலேருந்தெல்லாம் சில சிக்கல்கள் வந்தது. படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்துட்டு தேட்டர்ஸ்ல வந்துட்டு இஷ்யூ ஆனதுன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இப்போ இங்க வந்துட்டு எடப்பாடி அவர்கள் வந்துட்டு இமீடியட்டா ரியாக்ட் பண்ணிட்டாங்க. சொல்லப்போனா மற்ற எல்லாருமே கூட யோசிச்சுட்டு இருக்காங்க மாதிரி தெரியுது. எடப்பாடி அவர்கள் இமீடியட்டா ரியாக்ட் பண்ணிட்டாங்கன்னும் போது ரொம்ப சீண்டிட்டாங்களே ஏடிஎம்கே.
இல்ல அந்த நேரத்தில் நீங்க பார்க்கணும். அந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் எடப்பாடி அவர்கள் சிஎம் ஆனது வித்தின் நோ டைம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல இது நடந்தது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சர்க்கார் வந்தது. அப்போ ஒன்றரை வருஷத்துல வந்து சிஎம் அவர் வரும்போது, அப்போ அம்மா போயிட்ட பிறகு எடப்பாடி சிஎம் வராரு. அந்த படத்துல அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் அவங்கள சீன்ற மாதிரி இருந்தது. அவங்க கொடுத்த அந்த மிக்சி கிரைண்டர் அந்த ஃப்ரீயா கொடுத்ததெல்லாம் வச்சு ஒரு சீன் வச்சிருந்தாங்க. அதுக்கு எதிராக தான் அவங்க சொன்னாங்க. அப்போ எங்களை டைரக்டா சீன்றீங்க, இத்தனைக்கும் சென்சரான படம். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க தியேட்டரில். இப்போ எதிர்ப்பை நீங்கள் தியேட்டருக்கு தெரிவிச்சாலே தியேட்டருக்காரங்க பயந்துருவாங்க. ஏன்னா தியேட்டருக்காரங்களை பொறுத்தவரையும் அது ப்ராப்பர்ட்டி, அசெட்ஸ். நீங்கள் பாட்டு கல் எறிஞ்சீங்கன்னா அவங்க வந்து யார் செலவு பண்ணுவாங்க? அதுக்கெல்லாம் போய் நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட காம்பன்சேஷன் கேட்க முடியாது. அப்போ ப்ரொடியூசர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க, அந்த தியேட்டர் ஓனர்லாம், சார் நீங்கள் ஏதாவது மாடிஃபை பண்ணி கொடுங்க, இல்லைன்னா எங்கள் தியேட்டருக்கு பிரச்சனை வந்துடும். ஏன்னா அந்த தொண்டர்கள்லாம் வந்து தியேட்டரில் வந்து கலாட்டா பண்ணுறாங்க அப்படின்னாலே உடனே வந்து ஒரு மாற்றம் வரும். அதை தான் அவங்க பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து அரசியல் ரீதியாக எதிர்க்கல, அவங்க தொண்டர்கள் போய் எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா எங்களுடைய கட்சியுடைய விஷயத்தெல்லாம் நீங்க வந்து நெகட்டிவா பேசுறீங்க, கிண்டல் அடிக்கிறீங்க, நாங்க விட மாட்டோம் அப்படின்னு தான் சர்க்கார்ல சொன்னாங்களே தவிர எதிர்ப்பா சொல்லல. அது எப்போ அந்த சீனை மாடிஃபை பண்ணிட்டோம் தூக்கிட்டோம் சொன்னாங்களோ முடிஞ்சிருச்சு, அந்த போராட்டம் முடிஞ்சிருச்சு, படம் சக்சஸ்ஃபுல்லாகவும் போச்சு. சர்க்கார் உங்களுக்கு தெரியும் பயங்கர சக்சஸா போச்சு. ஸோ ஒரு திரைப்படத்துல என்ன மாதிரி செய்தி சொல்றாங்க, அது எந்த மாதிரி தொண்டர்களை அதாவது ஒரு உசுப்பேத்துதுன்ற பொறுத்து தான் ஒரு இது இருக்கும், எதிர்ப்பு இருக்கும். ஆனா இந்த பீரியட் அது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது ஒண்ணுமே நடக்காது. என்னன்னா நாலு மாசம் எலெக்ஷன் வரப்போகுது. ஃப்ரெஷ்ஷாக மெமரியில் மக்கள் மத்தியில் இருக்கும். இந்த படத்துக்கு ஏதாவது ட்ரபிள் பண்ணாங்கன்னா அது ஃப்ரெஷ்ஷாக மெமரியில் மக்கள் மத்தியில் இருக்கும். அதை ஆட்டோமேட்டிக்காக அந்த பார்ட்டியை பாதிக்கும். அது எல்லாருக்குமே தெரியும், எடப்பாடி அவர்களுக்கும் தெரியும், சிஎம் அவர்களுக்கும் தெரியும். அதனால அதெல்லாம் எதுவுமே நடக்காது. இந்த படம் ஜனநாயகரை பொறுத்தவரையும் ஒரு ஸ்மூத்தான ரிலீஸாக தான் வரும். ஆனால் எவ்வளோ பெரிய ரிலீஸு, ரெவன்யூ எடுக்க முடியுமா, எந்த மாதிரி ஷோஸ் கிடைக்கும், இதெல்லாம் நமக்கு கண்ட்ரோலில் கிடையாது. அது பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ், அது வேற மாதிரி போகும். அது அந்த நேரத்தில் தான் பேச முடியும்.
பொதுவாக வந்து அரசியல் மேடைகள்ல அங்கிள்னு யாரும் எதையும் கூப்பிட்டு நம்ம பார்த்ததே இல்லை. ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லி அது சொன்னது ரொம்ப அழகாவே இருந்தது. பட் நீங்க
இல்லை, அது ஒரு அங்கிள் சொல்லியே பழக்கப்பட்டார்ல. இப்போ நீங்கள் அதை வந்து நெகட்டிவாக நான் பார்க்கல. நான் ட்வீட் பண்ணும்போது நிறைய பேர் அவர் அங்கிள் சொன்னார், நீ எப்படி ட்வீட் பண்ணேன்னா அது ஒரு அவர் ரொம்ப ஃபன்னா, அதாவது அவர் அவ்வளோ ரெஸ்பெக்ட்ல சொல்றாரு. ஓகே, அதாவது என்னன்னா அவர் அத்தனை வருஷம் அவரோட பழகிருக்காரு, ஸ்டாலின் அவர்களோட விஜய் சாரும் பழகிருக்காரு. விஜய் சார் பார்க்கும்போதெல்லாம் எப்படி சொல்லியிருப்பாரு, சார்னு சொல்லியிருப்பாரு, அங்கிள் தான் சொல்லியிருப்பாரு.
நிச்சயமா அங்கிள் தான் சொல்லுவாங்க.
ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு அன்னோன்யம் இருக்கு. முன்னாடியிலேருந்தே பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகர் சாரும் கலைஞர் அவர்களும் அவ்வளோ க்ளோஸ். பல முறை வந்து விஜய் சார் வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு, அவங்கள பேசியிருக்காரு அந்த காலகட்டத்தில். நான் சொல்றது ஆரம்ப காலகட்டத்தில் எஸ்ஏசி சார் வந்து கலைஞர் ஐயருடைய வசனங்கள்லாம் வச்சு படம் எடுத்திருக்காரு. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஃபேமிலி பாண்டிங் ஒன்று இருக்குல்ல. அது பிறகுதான் அரசியலில் வரணும்னு அவங்க இறங்கி தீவிரமாக இறங்கி வந்தாங்க. இப்போ அந்த ஒரு பதினைந்து வருட காலம் இவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் எப்படி பார்த்திருப்பாரு, எப்படி பேசியிருப்பாரு, வீட்டுக்கு போயிருந்தாலும் அங்கிள் அப்படிதான் சொல்லியிருப்பாரு. அவர் மைண்ட்ல அதுதானே ஓடிட்டு இருக்கோம். நம்ம எப்பவுமே பேசி பழகின ஒரு மனிதரை எப்படி கால் பண்ணுவாங்க? திடீர்னு ஸ்டாலின் சார் அப்படின்னு சொல்ல முடியுமா? அது ஒரு மாதிரி உணர்வுபூர்வமா இருக்காது இல்ல. ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு இவருக்கு என்ன, என் வயசுக்கும் அவர் வயசுக்கும் இருக்குது, அங்கிள் தான் கால் பண்ண முடியும், அப்பான்னு சொல்ல முடியாது. ஸ்டாலின் அப்பான்னு சொல்ல, ஏன்னா அவர் அப்பான்னு என்ன கூப்பிடுங்கன்னு அவர் சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள். அதுக்கு வந்து இவர் ஸ்டாலின் அங்கிள் சொல்றதுல இது இல்லைன்னா காமெடியா எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சது இந்த அந்த பர்சனலா பழகிறது அப்படியே பேசுறாருப்பா இவரு அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ நம்மள நிறைய பேர் அங்கிள் தானே சொல்லுவாங்க. அந்த அங்கிள் சொல்லும் போது, அது சொல்லும் போது பப்ளிக்ல சொல்லும் போதும் அது எந்த பிரச்சனையும் இல்லை. நம்மள சாரு ஐயான்னு சொல்ல மாதிரி எதிர்பார்க்க முடியாதுல்ல. அவர் அப்படி சொல்ல மாட்டார்ல. அதுவும் நரேந்திர மோடிஜி அப்படி எப்படி சொல்றாரு பாத்தீங்களா?
ஆமா,
அவர் ஃபுல் நேமை சொல்லி சொன்னார். நான் பார்த்தேன் பரவாயில்ல, மறக்காம அடிக்கிறாரா தலைவர் அப்படின்னு. அதாவது நரேந்திர பாய் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அதாவது அவருக்கு தெரியுது அவங்கள எப்படி கால் பண்ணணும், இங்கே வந்து ஸ்டாலின் ஐயா அவர்களை எப்படி சொல்லணும். இப்போ நான் ஐயா ஐயான்னு சொல்றது காரணம் எனக்கு வந்து ஐயா தான் சொல்லி பழக்கம். ஏன்னா அவர் வந்து ஒரு சிஎம்மா நான் பார்த்திருக்கேன். அவர் மிகப்பெரிய ஒரு தலைவராக பார்க்கும்போது நான் ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொல்லுவேன். எடப்பாடி ஐயா தான் நம்ம சொல்லுவோம், சார் நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா சார்ன்றது வேற, நம்ம பழகுற ஆளுங்களே சார் சொல்லிடலாம். ஐயான்னா பெரிய தலைவராக இருக்கணும், நம்ம ஐயா தான் சொல்லுவோம். அந்த மாதிரி அவருக்கு வந்து பழகுற விதத்தில் அவர் அங்கிள் சொல்ற மாதிரி தான் நான் பார்த்தேன். அதை வந்து ஒரு மிமிக் பண்ற மாதிரியோ இல்லை ஃபன் பண்ற மாதிரியோ நான் பார்க்கல. பழகுன விதத்தில் அவர் பேசுறாரு.
பொதுவாக வந்துட்டு சார் நம்ம மேலே வைக்கிற விமர்சனங்களை யாருமே மேடையில் வந்துட்டு அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. இப்போ குறிப்பாக வந்துட்டு இவங்க இவங்களோட பி டீம் சி டீம் அப்படிங்கிறதெல்லாம் பொதுவாக பொது வெளியில் பேச மாட்டாங்க. ஆனால் பிஜேபியினுடைய பி டீம்னு தவெக சொல்லும் போது கூட அது அங்கேயே மேடையில் உடைக்கிற அந்த துணிச்சல் ரொம்ப அழகாக இருந்தது.
ஆமாம்மா, ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் வந்து ரொம்ப தைரியமா பேசினார். நேற்று பேசின பேச்சுல எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டார். பி டீம் அப்புறம் வந்து இவங்க ஏடிஎம்கே வச்சு செய்யறாரு. அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் பார்ட்டி இப்போ எப்படி இருக்கு? போய் பிஜேபி கூட ஜாயினா இருக்கு. பிஜேபி தாமரையில தண்ணியை ஒட்டாது, எது இங்கே மக்கள் எங்க ஒட்டுவாங்க அப்படின்னு அடிச்சு தள்ளுறாரு. இப்போ பிஜேபியோட ரியாக்ஷன்லாம் பார்க்க தான் போறீங்க. அதாவது நான் சொல்றேன்ல, பிஜேபி ரியாக்ஷன் பார்க்க போறீங்க, இவங்க நாம் தமிழர் கட்சி ரியாக்ஷன் பார்க்க போறோம். பயங்கரமா ஒரு என்ன சொல்றது, நாலு முனை அட்டாக் அவர் பார்க்க தான் போறாரு. பட் is prepared. அதெல்லாம் பார்த்து வந்தவர் தானே. பல வருட காலம் வந்து முப்பத்தி மூணு வருட காலம் சினிமாவில் அவர் பார்க்காத எதிர்ப்புகளா, சினிமாவில் அவர் கண் என்ன பார்க்காத நெகட்டிவிட்டியா, தோல்விகள் வந்து ஒரு கட காலகட்டத்தில் ஒரு ஏழு எட்டு படம் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. அப்போ விஜய் சாரோட மார்க்கெட் முடிஞ்சிருச்சு. இன்னொரு நடிகர் அப்போ வந்து பயங்கர பரபரப்பாக பெருசாக வந்திருந்தாரு. ஆனால் அது பிறகு திருப்பி இவர் வந்துட்டார், பேக் டு அதே பொசிஷன் வந்து நின்னாரு. விஜய் சார் வந்து is is like a gods இது மாதிரி தான் அதான் சொல்லுவாங்க. ரஜினி சாரும் விஜய் சாரும் பார்த்தீங்கன்னா எதுவுமே இன்வின்சிபிள். நான் பல இன்டர்வியூல சொல்லியிருக்கேன், இன்வின்சிபிள் பீப்புள். அவங்களுக்கு பிளெஸிங் அப்படிதான், கடவுளுடைய பிளெஸிங் எப்படின்னா இன்வின்சிபிள் பீப்புள்னா இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க வந்து என்ன நெகட்டிவிட்டி பண்ணாலும் என்னதான் நீ பேசினாலும் அவங்க உச்சத்திலே இருப்பாங்க. ஏன்னா கடவுள் அவங்களை அப்படிதான் வந்து படைச்சிருக்காரு. நம்மளை வந்து ஸ்ட்ரகிள் பண்ணடான்னு படிச்சிருப்பாங்க, சில பேரை வந்து உச்சத்துல வைக்கணும்னு படைச்சிருப்பார்ல. ஸோ கடவுள் அவங்களுக்கான கொடுத்த பிளெஸிங் வந்து ரஜினி சார் அதனால தான் கடவுள் அவ்வளோ மதிக்கிறார். கடவுளை வந்து பேசிட்டே இருக்காரு, கடவுள் கொடுத்த பிளெஸிங் தான் எனக்கு, கடவுள் கொடுத்த பிளெஸிங் ஏன் சொல்றாரு? ஸோ அவருக்கு அது புரிதல் இருக்கு. அவர் கரெக்டாக சொல்றாரு எனக்கு எடுத்த பிளெஸிங் என்ன. இவர் என்ன சொல்றாரு, விஜய் சார் வந்து அந்த அளவுக்கு கடவுளை பத்தி பேச மாட்டேன்றாரு. அவர் பேசுற விஷயம் வந்து மக்கள் கொடுத்த பிளெஸிங் அப்படின்றாரு. எல்லா வீட்லயும் எனக்கு கொடுத்த பிளெஸிங் தான், நீங்க கொடுத்த பிளெஸிங் தான் நான் உன்னை என்ன உச்சத்துல வச்சிருக்கிறார். அது எத்தனை பேர் கிடைக்குது? ஒரு ஒரு வீட்லயும் வந்து கொண்டாடுற ஒரு நடிகரா இருக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. உண்மையிலே நான் பார்த்துருக்கேன் பல படங்கள் எப்படியெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணுது, ஒரு வசூல் பண்ணது கலெக்ஷன் எவ்வளோ கஷ்டம். அதாவது மக்கள் வந்து திரையரங்குல காசு கொடுத்து படம் பார்க்கறதெல்லாம் அவ்வளோ ஈஸியே கிடையாது. அவங்க ஒரு நடிகரை ரசிச்சு ஒரு படத்தை பார்க்கறதுன்றது அவ்வளோ ஈஸியே கிடையாது. அந்த படம் ஆவரேஜாக இருந்தாலும் நான் பார்ப்பேன், இந்த நடிகரை பார்ப்பேன்னு நினைக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸியே கிடையாது. அதை அச்சீவ் பண்ணது வந்து ரஜினி சார், ஒரு விஜய் சார், இந்த ரெண்டு பேருமே வந்து இவ்வளோ பெரிய ஆளுமைகளாக நம்ம ஏன் கொண்டாடுறோம்னா, they're invincible, they proven over the years, not one year two years, ஒரு ரெண்டு மூணு படத்துல கிடையாது, பல படங்கள் அவங்க ப்ரூவ் பண்ணதோடு தான் இந்த உச்சத்தில் இருக்காங்க. அதை தான் விஜய் சாருடைய கான்ஃபிடன்ஸாக பார்க்குறேன். அவர் பேசின அந்த உத்வேகமாக தான் பார்க்குறேன். அவர் சொல்லார்ல, நான் வந்து இவ்வளோ உச்சத்துலேருந்து சம்பாதிச்சுட்டு வந்து நான் விட்டு வரேன்னா எதுக்கு வரேன், நான் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வரல, சினிமா விட்டு விலகி போகும்போது வரல அப்படின்லாம் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? எவ்வளோ தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்காரு பாருங்க. யார் என்ன அப்போஸ் பண்ணாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, என்னை பற்றி என்ன கமெண்ட் பண்ணாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, பார்த்தெல்லாம் ஒரு கைன்னு இறங்கிட்டாரு.
நிச்சயமா. அவரே வரல, இவர் எப்படி வரப்போறாரு, உடனே இது ரஜினியை தான் சொன்னார் அப்படின்னு ஒண்ணு. இன்னொரு இடத்துல வந்துட்டு நான் என்ன மார்க்கெட் இல்லாம ரிட்டையர்ட் ஆன டைம்ல வரணும் போது உடனே கமல் சார் கிட்ட போய் இதை ஒரு கேள்வியாவே அதுக்குள்ள யாரோ ஒருத்தர் வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
இது ரெண்டு ஆமா.
ஆனா அவர் ரொம்ப அழகா சொன்னார். என்ன சொன்னாரு அவர் வந்து என்ன சொன்னாரா, அதாவது என்னை பத்தி யாராவது பேர் சொன்னாரா? அப்போ போஸ்டல் அட்ரஸ் இல்லாத போது எனக்கு எது கேள்வி கேட்கிறீங்களா? நான் பயங்கர சிரிச்சுட்டாரு. அவர் என்ன சொன்னாரு, எனக்கு போடாத தபாலுக்கு நான் எதுக்கு பதில் சொல்லணும்னாரு. கேட்டீங்களா? அது எனக்கு போடாத தபால், அதாவது அந்த போஸ்ட் எனக்கு போடலை, அப்படி எதுக்கு நான் பதில் சொல்லணும்னாரு பாருங்க.
நிச்சயமா நிச்சயமா. ஆமா.
அங்கதான் கமல் சார் நிற்கிறார். கமல் சார் அப்படி இல்லையே, கமல் சார் அங்க உச்சத்துல தான் இருக்காரு. அவரு இன்னொரையும் பயங்கரமா சம்பளங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் கல்கி படத்துல என்ன சம்பளம் கொடுத்தா உங்களுக்கு தெரியும், அடுத்த படத்துல பார்ட் டூல எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க தெரியும், அடுத்தடுத்த படத்துல எவ்வளவு ஏர்ன் பண்ணிட்டு இருக்காரு எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவர் உச்சத்துல தான் இருக்காரு. அவருக்கான டிமாண்ட் இருக்கா இல்லையா? அவர் தான் டிசைட் பண்ணணும் என்ன படம் பண்ணணும், எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு. அதனால அவர் வந்து மார்க்கெட் போயிட்டு வந்து அரசியலுக்கு வரல. அவருக்கு அரசியல் வந்து பிடிச்சிருக்கு, அது அரசியல் களத்துல வரணும்னு ஆசைப்பட்டார், அதுக்கான ஒரு மூவ்மெண்ட் அவர் பண்ணிட்டு இருக்காரு. ரஜினி சாரை பொறுத்தவரையும் ஒரு மெச்சூர்டா ஒரு இடத்துல டிசைட் பண்ணாரு, என் ஹெல்த் எனக்கு கோஆப்ரேட் பண்ணல, இந்த நேரத்தில் நான் அரசியல் வரப்போறது இல்லைனாரு. அதனால அவர் ரஜினி சாரை சொன்னார், கமல் சாரை சொன்னார்ன்றதுலாம் எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் ஜென்ரலா ஒன்று சொல்றாரு, நிறைய நடிகர்கள் இருக்காங்களே, ஏன் நீங்க வந்து அதையே சரத்குமார் சாரை சொன்னார் சொல்லக்கூடாது? என்ன சொல்றீங்க? நான் சரத்குமார் சார் என்னோட நண்பர், அவருக்கு அப்படி, அதாவது நீங்க ஏன் வந்து சினிமாவில் இவங்க ரெண்டு பேர் தான் அரசியல் நினைக்கிறீங்கன்ற பல நடிகர்கள் இருக்காங்களே, அரசியல வந்து பல நடிகர்கள் வந்திருக்காங்க, அதுல அவர் யாராவது சொல்லியிருக்கலாம்ல.
நிச்சயமா நிச்சயமா
அப்படின்னா அது இதெல்லாம் போற போக்குல சொல்ற விஷயம் தான் தவிர, இது வந்து ஒரு ஒருத்தர் மனசுல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மனசுல வச்சுக்கிட்டு இவர் இவரை டார்கெட் பண்ணி சொன்னாரு, இல்லை அவர் டார்கெட் பண்ணி சொன்னார்லாம் கிடையாது. அதே மாதிரி என்ன சொல்லிடுறேன், விஜயகாந்த் சார் உச்சத்துல இருக்கும்போது தான் வந்தார்.
நிச்சயமா.
அந்த நேரத்தில் அவருக்கு மிகப்பெரிய வெற்றிகள் வந்தது. ரமணான்ற படம் மிகப்பெரிய வெற்றி, அது மாதிரி வல்லரசு எல்லாம் பெரிய பெரிய வெற்றிகள் கொடுத்துட்டு இருக்கும்போது அரசியல் வந்தார். நீங்க பாத்தீங்கன்னா அதுல அவர் கொடி வரும் அந்த படத்துலலாம். அப்பயே எல்லாரும் சொன்னாங்க, இவ்வளவு பெரிய வெற்றிகள் கொடுக்கும்போது எதுக்கு வந்து விஜயகாந்த் சார் இதெல்லாம் விட்டுட்டு அரசியல் போறாரு அப்படின்னாங்க. அவரும் உச்சத்துல இருக்கும்போது தான் வந்தார். அவருடைய உச்சம், அவருடைய கரியர்லேயே மிகப்பெரிய உச்சத்தை அவர் அடைஞ்ச பிறகுதான் அவரும் அரசியலுக்கு வந்தார். அவர் வந்து சினிமா விட்டு விலகும் போது வந்து அரசியலுக்கு வரல விஜயகாந்த் சாரும். அப்போ இவர் மட்டும்தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவரு அவருக்கான உச்சம், இவர் இவருக்கான உச்சம், அப்படி பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு.
Thank you.